பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. சித்தார்த் வந்து அப்படியே ராணி காலை வந்து பிடிச்சி விட்றாங்க. எதுக்காக தேவையில்லாமல் என் காலை வந்து பிடிச்சி விட்ற, நீ வேற சங்கடமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கியா, அதனால தான் நான் உன் காலை வந்து பிடிச்சி விட்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் பிடிச்சி விட்டா உனக்கு கோவம் குறையும் இல்லை, இதெல்லாம் யாரையா உனக்கு சொன்னது? ராணி வந்து கடுப்பாக வராங்க அந்த இடத்துல. நீ என் மேலே உண்மையிலே வந்து அன்பு பாசமாக செஞ்சேன்னா நான் ஏன் உன்னை தடுக்க போகிறேன்? ஆனால் நீ வந்து எதுக்காக இதை என்கிட்ட இப்படி அன்பாக நடந்துக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு ஒரு தேவைன்னா நிச்சயம் நீ எப்படி வேணால் நடந்துப்ப அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாளாக வந்து என்னை சீண்டவே இல்லை, எனக்கு இப்போ பாப்பா வரப்போகுதுன்னு தெரிஞ்சோன்னே எப்படி வந்து கரிசனமாக நடந்துக்கிற, தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து அமைதியாகிட்டாங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து தூங்கும்போது அப்படியே யோசிச்சு பார்க்குறாங்க. ஒரு சின்னதாக ஃப்ளாஷ்பேக் மாதிரி காட்டுறாங்க. ராணி வந்து மொட்டை மாடியில் ஏதோ பற்றி தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப செல்ஃபோனை பார்க்குறாங்க. சித்தார்த் வந்து மாடிக்கு வராங்க. எதுக்காக நீ இப்போ செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணுங்கிற மாதிரி கேட்டோன்னே அந்த நம்பூதிரி அந்த கிணத்துக்குள்ளே ஏதோ ஒன்று இது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொன்னாங்கல்ல, அதாவது சில்பாவோட ஆவி, அது வெளியில் வருதா இல்லையா, அந்த கிணத்தை சுற்றி யாரும் என்ன பண்ணுறான்னு தெரிஞ்சுக்கணும் தான் நான் இந்த ட்ரோனை வந்து வச்சுருக்கேன், அதோட கேமரா தான் இதையெல்லாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறது எல்லாத்தையும் வந்து ஞாபகப்படுத்தி பார்க்குறாங்க. அப்போனா இப்போ ராணி வந்து மொட்டை மாடியில் இருந்தேன்னு சொன்னால் அது உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கணும். கீழே தாத்தா சொன்ன விஷயத்தையும் வந்து மறுக்க முடியாது. ஆனால் இதில் என்ன தர்ஷினி சொல்லியிருக்கான்னா, கீழே இருந்த நம்ம ராணி கையில் வாட்ச் இல்லவே இல்லை. சரி மாடிக்கு போய் பார்ப்போம்னு சொல்லி ராணியோட செல்லை நைஸாக எடுத்துகிட்டு அப்படியே மொட்டை மாடிக்கு போனாங்க. பார்த்தா அந்த இடத்துல ட்ரோன் வந்து இன்னமும் சுற்றிட்டு தான் இருக்குது. ஒரு பக்கம் அந்த இதை வந்து கேமரா மூலியமாக பார்க்குறாங்க. ராணி இந்த நேரத்தில் இங்கே தான் இருந்தாங்கங்கிறத விஷயத்தையும் வந்து பார்த்துட்றாங்க. கையில் வாட்ச் இருக்கிறதையும் பார்த்துட்றாங்க. ராணியை சுற்றி அப்படி என்ன தான் நடக்குது, எனக்கு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா சொன்ன நேரத்தில் வந்து ராணி வந்து பத்மநாபனை வந்து அமுச்சு வைக்கிறதாக சொன்னாங்க நம்ம தாத்தா. அந்த நேரத்தில் இந்த வீடியோ ஆதாரம் மூலியமாக பார்த்தா ராணி வந்து மொட்டை மாடியில் இருக்கா. இங்கேருந்து அங்கே வரத்துக்கு ரொம்ப தாமதமாக தான் கிளம்பியிருப்பா. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் இதெல்லாம் எல்லாம் எப்படி பாசிபிள் ஆச்சு? ராணியை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் தப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு, அது மட்டும் தெள்ள தெளிவாக புரியுது. ராணி ரொம்ப நல்லவ, அவளையும் நம்ம குழந்தையும் நம்ம தான் பத்திரமா பார்த்துக்கணும். ராணிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் தான் பத்திரமா பார்த்துக்கணும், பொம்மி நீ தான் ஆசீர்வாதம் பண்ணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வேண்டிகிட்டு இருக்கிறப்ப ராணி வந்து எந்திரிக்கிறாங்க. மொட்டை மாடிக்கு வராங்க. என்னையா ஏன் என் ஃபோனை எடுத்துகிட்டு வந்தேன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி ராணிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருந்தோம். அந்த இடத்துல கேஷுவலாக வந்து கேட்குறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சித்தார்த் வந்து, இல்லைம்மா நான் ஃபோன் வச்சுருந்தேன்னா அதில் டவர் இல்லை, அதனால தான் உன் ஃபோன் எடுத்துகிட்டு வந்தேன். ஓகே ஓகே, உன்னோட காஸ்ட்லியான ஃபோனில் பேச முடியல, என் ஃபோனில் தான் பேச முடியுதா, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்கு வந்தேன்னு நான் சொல்லட்டா அப்படின்னு சொல்லி, நீ இந்த ட்ரோனில் இருக்கிற கேமராவை செக் பண்ணுறதுக்காக தான் இங்கே வந்திருக்க கரெக்டாக அப்படின்னு சொல்லும்போது, இப்போ என்னை நம்புவியா இல்லை, தமனோட ஃப்ரெண்ட் லாரா வந்திருக்காங்களே, அவங்க எனக்கு ஒரு பட்டத்தை கட்ட பார்த்தாங்க. அது நான் உண்மைன்னு நம்புறியா? இல்லைம்மா, நீ சொல்கிறது தான் உண்மை. அதான் நீ தான் என்ன நம்பவே மாட்டேன்னு தான் எனக்கு தெரியுமே. நீ வந்து கண்ணால் க பார்க்குறதும் காதால் கேட்குறதும் உண்மைன்னு நம்புற, ஆனால் தீர விசாரிக்கிறது தான் உண்மைன்னு உனக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு அதிரடியாக மாசா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ராணி. அவங்க என்ன தோக்கடிக்கணும்னு பார்க்குறாங்க, எனக்கு ஏதோ ஒரு வேஷத்தை கட்டி விட்டு இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு பார்க்குறாங்க. ஆனால் இந்த ராணிக்கிட்ட மாட்டிக்கிட்டு அவங்க என்ன கதி ஆளாகிறான்னு மட்டும் பொறுத்து இருந்து பாரு. இந்த ராணிக்கிட்டே வந்து வாலாட்டிட்டாங்களே, இப்போ பாரு நான் என்ன செய்ய போகிறேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ராணி. இவகிட்ட நம்மளே வந்து ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ராணி வந்து பொம்மி போல் சாஃப்டான பொண்ணு கிடையாது. இவ ரொம்ப வந்து புத்திசாலி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக வந்து சமாளிச்சிருவாங்கிற மாதிரி தான் அதிரடியாக யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சாவித்திரி வந்து லாரா ரூம்குள்ளே வராங்க. அந்த இடத்துல தான் தமன்னாவும் நம்ம ரகுவரனும் லாரா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து இவங்க ரெண்டு பேர் வராங்க, சாவித்திரியும் மனோவும். அம்மாடி நீ வந்துட்டம்மா, நீ வந்ததுனால இனிமேட் கவலையே இல்லை. இத்தனை நாளாக வந்து உன்னை பார்க்காம போனது எங்களோட துரதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த வீட்டை பொறுத்தளவு அவங்க கை தான் எப்போதும் ஓங்கி இருக்கும். ஆனால் இனிமேட்டு எங்கள் கை தான் ஓங்கி இருக்குன்னு நினச்சா எங்களுக்கு சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குமா? இதை எங்களால் நம்பவே முடியல. நீங்கள் எப்படி இருந்தாலும் வந்து ராணியோ பத்திரமா வந்து அமுச்சு வச்சிருவீங்க. அதை கூடிய சீக்கிரம் செஞ்சிட்டிங்கன்னா நல்லா இருக்கும். தமனா இவங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு நான் இப்போ தான் வந்து நினைக்கிறேன். அப்பா இவங்க இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கெலாம் நம்ம தானே பத்திரமா வந்து பார்த்துக்கணும். கண்டிப்பாக நான் சொல்கிறது மட்டும் சரி. இந்த ரூமெல்லாம் வந்து டஸ்ட்டாக இருக்குது, கபோர்டெலாம் திறந்தோன்னு வச்சுக்கேன் நைட்டில் வந்து தூக்கம்லாம் வராது. கபோர்ட்லேருந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். அப்படி சுத்தம் பண்ணால் தான் இவங்களால தூங்க முடியுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. கபோர்டில் தான் ஏகப்பட்ட முட்டையெல்லாம் வச்சுருக்காங்க, பாலெல்லாம் வச்சுருக்காங்க. லாரா வந்து சாப்பிட்றதுக்கு இப்போ அக்கா வந்து இதெல்லாம் திறந்து கபோர்டில் பார்த்துட்டாங்கன்னா என்ன ஆகுறதுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து அவங்க உருமாறிக்கிட்டு இருக்காங்க நம்ம லாரா. அவங்களோட ஒரிஜினல் இது வந்து வெளியில் வந்து லைட்டாக தெரியிற மாதிரி ஆயிடுது அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு அரண்டு போயிட்டாங்க நம்ம தமன்னாவும் ரகுவரனும் பார்க்குறாங்க. அக்கா மட்டும் கபோர்டை திறந்து பார்த்தாங்க, அப்புறம் என்ன ஏதுன்னு இவ்வளோ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க, முட்டையும் பாலும் எதுக்குன்னு. அப்போனா இவங்க யாருன்னு கேட்டாங்கன்னா நம்ம எதுக்குமே பதில் சொல்ல முடியாது, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக நடந்துக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அத்தை தேவையில்லாமல் வந்து ரூம்குள்ளே கபோர்டுக்குள்ளே என்ன வச்சுருக்காங்கன்னு திறந்தெல்லாம் பார்க்காதீங்க, அவங்க நம்ம லாரா அப்படிங்கிற உரிமையில தானே செய்யணும், அவங்களாம் ஒன்றும் தப்பாக நினச்சிக்க மாட்டீங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி. அப்பன்னு பார்த்து என்னதான் அவங்க நமக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் நம்ம டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணோம், அவங்களோட ப்ரைவேசிக்குள்ளெல்லாம் நம்ம வரக்கூடாது. அவங்க என்ன வேணாலும் வச்சுருப்பாங்க கபோர்டுக்குள்ளே, அதெல்லாம் திறந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்களா? இது கொஞ்சமாக நியாயமாக இருக்கா? ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான் லாரா, என்னை மன்னிச்சிருமா, நான் தேவையில்லாமல் வந்து ஓவராக உரிமையில் வந்து நினைக்கிறேன் போல இருக்கு, அதனால எனக்கு பிரச்சனை இல்லை, நீ கொஞ்சம் பத்திரமா இருந்து பார்த்துக்குமா அப்படின்னு அதிரடியாக மாசம் சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. நல்ல வேளை அக்கா வந்து சமாளிச்ச, இல்லாட்டி என்ன ஆயிருக்குமோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நாலு பேருக்கும் அட்டை கால் வருது. நம்ம மனோவுக்கு, சாவித்திரிக்கு, ரகுவரனுக்கு, தமன்னாக்கு. நீங்கள் பண்ண தப்பெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன், நான் யார் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து பீடிங் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பேர் எதிர்ச்சியாக பாட்டமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம தமனா வந்து கேட்குறாங்க, நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணா இரு, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி தான் சொல்லும்போது சாவித்திரி வந்து கடுப்பாயிட்டாங்க. நில்லு தமனா, நான் பார்த்துக்கிறேன். ஆமாண்டா நான் தாண்டா பண்ணேன், இப்போ என்னடா உன்கிட்ட ஆதாரம் இருக்கா, அதை வச்சு என்ன வேணாலும் செய், நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியாமல் நீ இது மாதிரிலாம் பர்ஃபார்ம் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் அவங்களே வாலண்டரியாக வந்து ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்த்தாலும் வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம தமனா. என்னத்தை நீங்கள் இப்படி வந்து நீங்களே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது தான் அந்த இடத்துல விடுமா நான் பார்த்துக்கிறேன், இது மாதிரி ஏகப்பட்ட பேர் வருவாங்க, வந்தால் பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணுவாங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணுமா, நீங்களெல்லாம் ஓட ஓட விடணுங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல நம்ம சாவித்திரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சுட்டு அப்படியே ஃபோனை கட் பண்ணிட்டு அப்படியே வெளில வந்து நிற்கிறாங்க. நாலு பேரும் அட்டதீரத்தில் ஒரே இடத்துல வந்து நிற்கிறாங்க. என்னத்தை நீங்கள் கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கலாமே அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து ஃபோன் காலோட வெளில வராங்க. என்னது இவங்க நாலு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்தா ஏதோ வில்லங்கம் செய்கிற மாதிரி தானே இருக்குங்கிற மாதிரி தான் ராணி வந்து யோசிக்கிறாங்க. நம்ம தாமரை அக்காவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னக்கா ஏரியாவுக்கு போனோன்னா அங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டியா, இங்கே வரமாட்டியா, கூடிய சீக்கிரம் வந்துடுறேங்கிற மாதிரி தாமரை அக்கா வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் இருப்பினும் வந்து அவங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்குது. ஃபோன் வச்சதுக்கப்புறம் நம்ம ராணிக்கு என்னது இவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இவங்க மேலே பார்த்தா எனக்கு சந்தேகமாக இருக்கே, நாலு பேரும் பார்த்தா திருட்டு மொழி முழிக்கிற மாதிரி இருக்குங்கிற மாதிரி சாவித்திரி கேங்க வந்து சந்தேகப்படுறாங்க நம்ம ராணி அந்த இடத்துல.